என் பேர் சதீஷ்குமார். நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். இது என்னோட பொண்ணு சிவானி. 16 இயர்ஸ் ஆகுது. இவளுக்கு வந்து ஜனவரியில தொடங்கிடுச்சு. நைட்டானா வந்து இருமல், அப்புறம் வயிறு வலி, நெஞ்சு வலி, இந்த மாதிரி நெஞ்சு எரிச்சல், அந்த மாதிரி இருந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் செக் பண்ணோம். அப்போது சரியாக அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த ப்ராப்ளமும் நிற்கல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் எண்டோஸ்கோபி பண்ணி பார்த்தப்போ உங்களுக்கு அக்லேசியா கார்டியா இருக்குன்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் இன்டர்நெட்டு, யூடியூப் இந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்கள் தேடி பார்த்தோம். இப்போ தேடி பார்த்ததுல பேஸ் ஹாஸ்பிட்டல் ஹைதராபாத்ல வந்து இந்த போயம்ன்ற மெத்தட் பண்ணுறாங்க. அதனால நாங்கள் வந்து டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைனில் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணோம். அவர் நல்ல ஒரு கவுன்சிலிங், ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. எங்களுக்கு அது கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்ததுனால நாங்கள் நேராக கிளம்பி இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே சர்ஜரி பண்ணாங்க. அது வந்து போயம் மெத்தடில் பண்ணாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து பேஷண்ட் நார்மல் ஆயிட்டாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது சொன்னாங்க. Thanks to Doctor Govind sir and Pace Hospital and team. இவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நன்றி.